Tube Tamil வணக்கம். சவுதி அரேபியாவில் அமெரிக்க அணியும் ரஷ்ய அணியும் 4.5 மணி நேரம் பேசியிருக்கின்றார்கள். இவர்களுடைய பேச்சுவார்த்தை 4 விடயங்களில் இணக்கம் கண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 4 விடயங்களும் ஐரோப்பாவிற்கு ஏறத்தாழ துரோகம் இழைத்தது போன்ற விடயங்களாகவே இருக்கின்றன. ரஷ்யா அமெரிக்காவை ஐரோப்பாவிடமிருந்து பிரிப்பதில் கணிசமான வெற்றி பெற்றிருக்கின்றது என்பதை இந்த 4 விடயங்களும் திட்ட தெளிவாக காட்டுகின்றன. முதலாவது, அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நட்பு நிலை குலைந்து போயிருக்கின்றது. இந்த குலைந்து போன நட்பு நிலையை மாற்றி அமைத்து இருதரப்பும் இனி இயல்பான நட்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இதற்கும் உக்ரைன் பிரச்சனைக்கும் என்ன தொடர்பு? இது ஒரு கேள்வி. இரண்டாவது, அமெரிக்கா ரஷ்யா உயர்மட்டம் இந்த விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த பேச்சுக்களினுடைய உச்சமானது இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கான ஒரு தீர்வை எட்டி தொடுவது வரை அமெரிக்கா ரஷ்யா உயர்மட்டம் பேசிக்கொண்டே இருக்கும். மூன்றாவது, எதிர்கால நலன் குறித்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் தொடர்ந்து நட்பு நிலையை பேணுவதோடு பிராந்திய அமைதிக்கு ஏற்றவாறு இருவரும் இணைந்து செயற்படுவது என்றும், பொருளாதார பிரச்சனைகளை தீர்ப்பது என்றும், உக்ரைனுடைய பிரச்சனையை சரியான முறையில் பேசி தீர்ப்பதென்றும் இணக்கம் கண்டிருக்கின்றார்கள். நான்காவதாக, ரஷ்யாவும் அமெரிக்காவும் இந்த விவகாரத்தை உற்சாகமாக பேசி உலகம் பாராட்டும்படியாக இந்த வெற்றிகரமான முடிவை, அதாவது உக்ரைன் போருக்கான தீர்வை எட்டி தொடுவது என்பது 4 விடயங்களில் ஆக்கபூர்வமான இணக்கம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஐந்தாவதாக இன்னொரு விடயம் சொல்லி இருக்கின்றார்கள். உக்ரைன் என்கின்ற நாட்டிற்குள்ளே நேட்டோவினுடைய படைகள் இறங்குவது என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது, அதை ரஷ்யா ஒரு பொழுதும் அனுமதிக்காது என்று கூறியிருக்கின்றது. இரண்டாவதாக, உக்ரைனுக்கு நேட்டோவில் இடமே வழங்கக்கூடாது என்பது ஒரு விடயம். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை சேர்ப்பதாக இருந்தால் உக்ரைனிய மக்கள் வாக்களிப்பின் மூலமாக எடுக்கின்ற முடிவு அவர்களை சார்ந்தது என்று ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் பின்னர் விளக்கம் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி இப்பொழுது துருக்கி சென்றிருக்கின்ற காரணத்தினால் சவுதி அரேபியாவிற்கு அவர் பேச வரவில்லை என்று கூறினாலும் அவர் சவுதி செல்ல விரும்பவில்லை என்பதுதான் முக்கியம். அதற்காக துருக்கி சென்றிருக்கின்றார் என்பது போல கள நிலவரம் இருக்கின்றது. அவர் அமெரிக்கா ரஷ்யா நடத்திய பேச்சை வன்மையாக கண்டித்திருக்கின்றார். உக்ரைனை முதல் தடவையாக பேசினீர்கள், இப்பொழுது இரண்டாவது தடவையும் உக்ரைனை பற்றி பேசுகின்றீர்கள், ஆனால் உக்ரைன் இல்லாமலே நீங்கள் உக்ரைனை பற்றி பேசுகின்றீர்கள், இது எவ்வகையில் நியாயம் என்று கடும் கண்டனங்களையும் விசனத்தையும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் உக்ரைன் பந்து போல இரு தரப்பினாலும் உதைபட்டு கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ், இனிமேல் பந்து அமெரிக்காவின் கால்களில் தான் இருக்கின்றது, நாங்கள் அதை அமெரிக்காவிடம் உருட்டி விட்டு விட்டோம் என்று கூறுகின்றார். இந்த நான்கு விடயங்களிலும் மற்ற விடயங்களிலும் உக்ரைனுக்கு ரஷ்யா எதை விட்டு கொடுத்தது என்பதற்கான எந்த விளக்கமும் இல்லாமல் இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் உக்ரைன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வை எட்டி தொடுவோம் என்று மட்டும் சொல்லி இருக்கின்றார்கள் என்பதனால் உக்ரைன் இதில் செய்வதற்கு எதுவும் கிடையாது. எனவே உக்ரைனில் போரை உருவாக்கி அந்த போரின் தீர்வையும் உருவாக்கியது வல்லரசுகளாகவே இருக்கின்றனவே அல்லாமல் மரணிக்கவும் அகதிகளாக போகவும் போர் புரிந்து மடியவும் உக்ரைனியர்கள் பயன்பட்டிருக்கின்றார்கள் என்பதை உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி மிக தாமதமாக வருத்தத்துடன் புரிந்து கொண்டிருக்கின்றார் என்பது அவருடைய உடல் மொழியில் தெரிகின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய தூதுக்குழுவிற்கு தலைமை தாங்கி சென்ற அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ, இந்த விவகாரத்தில் இப்பாதையில் சென்றால் முடிவுகள் எதையும் காண முடியாது, இவைகள் இல்லாத வேறு ஏதாவது புதிய வழிகள் இருக்கின்றதா என்றும் அதன் மூலமாக அமைதியை கண்டுபிடித்து விடலாமா என்பதையும் ரஷ்யா சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று தாங்கள் ஒரு ஆலோசனையை கொடுத்திருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். ரஷ்யாவிற்கோ உக்ரைனுக்கோ அமெரிக்காவிற்கோ நேட்டோவிற்கோ இந்த பிரச்சனையை வேறு ஏதாவது புதிய வழியில் தீர்க்கக்கூடிய ஒரு ஜுனிக்கான ஆலோசனை இருந்திருக்குமாக இருந்தால் இத்தனை கோடி பணத்தை எதற்காக இவ்வளவு காலமும் நாசம் செய்து இப்பொழுது புதிய வழியை தேடலாம் என்று பேசுகிறார்கள் என்பது வேடிக்கையான ஒரு கேள்வியாகவும் இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியமும் ஐரோப்பாவும் இந்த பேச்சுக்களுக்கு வெளியே நிற்கின்றன என்று கூறுவது தவறு, அவர்கள் இதற்குள் தான் இருக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். அமெரிக்கா வாயினால் சொல்வதனால் ஐரோப்பா பேச்சுவார்த்தை மேசையில் இருந்ததாக பொருள்பட்டு விடாது. அதேவேளை பந்து அமெரிக்காவினுடைய கால்களில் தான் இருக்கின்றது என்று சர்ஜய் லவ்ரோவ் சொல்லி இருப்பதானது இந்த பேச்சுவார்த்தையானது மிக மிக பழைய வாசகங்களை கொண்டு இருப்பதையும் இப்படி பந்து அவருடைய காலிலும் இவருடைய காலிலும் என்று பேசப்பட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வெற்றி பெற்ற சரித்திரமே கிடையாது என்பதை சர்ஜய் லவ்ரோவ் அறியாமலும் இருக்கலாம். சவுதி அரேபியாவினுடைய தலைநகர் ரியாட்டில் இரு பெரும் எதிரிகளாக இருந்தவர்கள் ஒரே மேசையில் எதிரெதிராக உட்கார்ந்திருந்தது ஒரு வரலாற்று முக்கியமான நிகழ்வு என்று கூறப்படுகின்றது. ரஷ்ய தூதுக்குழுவை பொறுத்த வரையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் பிரச்சனைகளினுடைய தீர்வாளர் என்று அவர் மீது பாராட்டுக்களை சொரிந்திருக்கின்றார்கள். ப்ராப்ளம் கிரியேட்டர் என்று கூறப்படுகின்ற பிரச்சனைகளினுடைய உருவாக்கியாக இருப்பதாக கருதப்படுகின்ற அமெரிக்க அதிபர் அப்படி அல்ல, அவர் உண்மையில் பிரச்சனைகளினுடைய தீர்வாளர் என்றும் பாராட்டி இருக்கின்றார்கள். ஸ்பானியாவினுடைய பிரதமர் கூறுகின்ற பொழுது இந்த விவகாரம் ஒரு தராசில் இரண்டு பக்கங்களில் போடப்பட்ட பொருள் போல இருக்கின்றது.
உக்ரைனினுடைய அமைதி எவ்வளவு தூரம் முக்கியமோ அதுபோல ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு முக்கியம் என்று கூறுகின்றார். முன்னர் ரஷ்யா எப்படி நேட்டோவினால் எமக்கு ஆபத்து இருக்கின்றது என்று உக்ரைனுக்குள் புகுந்ததோ அதுபோல இப்பொழுது ஐரோப்பா தனக்கு ஆபத்து என்று கூறிக்கொண்டிருக்கின்றது. எனவே விவகாரத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஒருவரை ஒருவர் நம்ப முடியாத சூழ்நிலையில் அரசியல் இருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்த வரையில் ரஷ்யாவை நெருங்கி ஐரோப்பாவிற்கு தொலைவாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் புட்டினுக்கு முதலாவது வெற்றி கிடைத்தாலும் இந்த விவகாரம் முடிவடைய நீண்ட காலம் எடுக்கும் என்கின்றார்கள் நிபுணர்கள். வருகின்ற மே மாதம் 9ஆம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா வந்து செஞ்சதுக்கத்தில் நிற்க சீன அதிபரும் நின்று ரஷ்யா ஜெர்மனிய நாஜிகளை வெற்றி பெற்ற 80வது ஆண்டு நினைவை கொண்டாட இருக்கின்றார்கள் என்றும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவ்வாறு அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று வல்லரசுகளும் ஒன்றாக இணைந்து இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் இணைந்து ரோம், பெர்லின், டோக்கியோ அச்சு உருவானது போல இப்பொழுது நியூயார்க், மாஸ்கோ, பெய்ஜிங் ஆகிய புதிய அணி ஒன்று உருவாகி கொண்டிருப்பதை இந்த சம்பவங்கள் காட்டுகின்றன. இந்த புதிய அணி உருவாவதற்கு களப்பலியான அராவான் போல களப்பலியாகி இருக்கின்றது உக்ரைன். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? உக்ரைனை எல்லோரும் இணைந்து கைவிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் போல உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தன்னுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்வது சிரமமான ஒரு நிலையை எட்டி தொட்டாலும் ஆச்சரியப்பட இல்லை. அதேவேளை இந்த விவகாரங்கள் எல்லாம் சாதாரணமான விவகாரங்கள் அல்ல. மிக மிக முக்கியமான மிக நீண்ட வரலாறுகளையும் சர்வதேச ஊடகங்களில் வெளியான விடயங்களை அன்றாடம் பல மணி நேரங்கள் அவதானித்து இவைகளினுடைய உண்மைதான் என்ன என்பதை உடைத்து தமிழ் மக்களுக்கு விளங்கக்கூடிய எளிய நடையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது வேர்ல்ட் news உலக செய்திகள் என்கின்ற எங்களுடைய 3 மாத கால உலக நிகழ்வுகளை அடியொற்றி பல நூற்றாண்டு கால வரலாற்றை பின்னணியாக வைத்து இனி அடுத்து வரப்போகின்ற 3 மாதங்களுக்கான உலக நகர்வு எப்படி இருக்கும், நாம் அதற்கு எப்படி தயாராக வேண்டும் என்பதை விளக்குகின்ற உலக செய்திகளை ஒரு ஹாலிவுட் திரைப்படம் போல த்ரில்லராக ஓடக்கூடிய வகையிலே எழுதி தூக்கினால் வைக்க முடியாத அளவுக்கு விறுவிறுப்பாக அதை ஒரு அற்புதமான துப்பறியும் நாவல் போல தயாரித்து உங்களுக்கு முன்னால் கொண்டு வருகின்றது tube Tamil. படிப்பதற்கு தயாராகுங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.